நமோ varahi. ஆஹ் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆஹ் குருவுடன் பயணம். அதாவது இப்போ இந்த ட்ரிப்பு நம்ம இப்போ வந்திருக்கிறது கொல்லூர் ஆஹ் தாய் மூகாம்பிகை கோயிலுக்கும் கமலஷீலான்ற சர்ப்பதோஷத்துக்காக இருக்கிற இடத்துக்கும் ஸ்ருங்கேரி மட், இந்த மூணு இடத்தையும் பார்க்கறதுக்காக வந்திருக்கிறோம் குருவுடன் பயணம். ஆஹ் இப்போ நம்முடன் இருக்கிறது மிஸ்டர் சுதாகர் அப்படின்ட்டு ஆஹ் vellore இருந்து. இவர் பல வருடங்களாக வந்து நம்ம குருவுடன் பயணிச்சிருக்கிறாரு. நம்ம குருவுடன் அவர் பயணித்த அனுபவங்கள் எல்லாருமே இத்தனை வருட காலங்களாக ரிஷிகேஷ் பயணமும் சரி, ஆஹ் ராமேஸ்வரம், பல இடங்கள் ஆஹ் குருவுடன் அவர் பயணிச்சிருக்கிறாரு. ஸோ அது பற்றி என்னன்றது நம்ம அவர் வாயாலேயே கேட்கலாம். நமோ varahi குருவேஸ்வரன்.
நமோ varahi, குருவே சரணம், வராக குருவே சரணம். நான் என்னோட பேர் சுதாகர். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பீடத்துக்கு வந்துட்டுருக்கேன் varahi கோயிலுக்கு. அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எனக்கு என்னோட லைஃப் பொறுத்த வரைக்குமே எப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பின் அப்படின்ற மாதிரி தான் ரெண்டாக தான் பிரிக்கணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் நடந்திருக்கு. நான் வந்தது என்னோட பொருள் தேடலுக்காக தான் வந்தேன். அதுக்கப்புறமா வந்து வந்ததுக்கப்புறமா அது எல்லாமே கிடச்சிருச்சு. நான் என்ன கேட்டேனோ எல்லாமே கொடுத்துட்டாங்க varahi அம்மா. குரு வந்து குருனா யாரு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா தான் அவரோட ஒரு ட்ரிப்பு வந்து நம்ம வந்து முத முதல்ல ரிஷிகேஷ் வந்து போட்டிருந்தாங்க. அதை பற்றின எனக்கு பெருசாலாம் அனுபவம் கிடையாது. சரி ஓகே போட்டிருக்காங்க, நம்ம வந்து பசங்களோட போயிட்டு ஒரு என்ஜாய் பண்ணிட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி தான் போனேன். அங்கே போனதுக்கு அப்புறமா தான் வந்து இது வந்து ஒரு என்ஜாய்மெண்ட் ட்ரிப்பு கிடையாது, இது வந்து ஒரு ஆன்மீகமாக இருக்கக்கூடியதுக்கான எல்லா விஷயமும் அங்கே இருக்குது அப்படின்றத புரிஞ்சிட்டோம். நம்ம டோட்டலாக நம்மளோட பாவத்தை தொலைச்சி புது மனுஷனா உருவாக்க உருவாக்குறதுக்காக தான் நம்மளை கூட்டு வந்திருக்காரு அப்படின்றத அந்த ட்ரிப்புக்கு அப்புறமா நான் உணர்ந்து, அதுக்கப்புறமா எல்லா ட்ரிப்லையுமே அவர் எங்கெல்லாம் யாத்ரா போடுறாரோ அது முதல்ல ஆளாக நம்ம போயிடணும் அப்படின்றது என்னோட ஃபேமிலியோட போகணுன்றதான் என்னோட ஆசை.
இது வரைக்கும் எத்தனை ட்ரிப்ஸ் இது மாதிரி குருவுடன் பயணிச்சிருக்கீங்க?
அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பார்த்தீங்கன்னா ரிஷிகேஷ், அப்புறம் வந்து கயா, அப்புறம் வந்து இங்கே கொல்லூர் மூகாம்பிகை, இது மூணுமே வந்து ஒரு லாங் ட்ரிப்பாக வந்து வந்தது. இது மூணு தான். மற்றபடி guruji வந்து எங்கெல்லாம் யாகம் பண்ணுறாரோ, எங்கெல்லாம் வந்து பெங்களூரா யாகமோ மைசூர் யாகமோ முடிஞ்ச வரைக்கும் எல்லா யாகத்துலேயும் போய் கலந்துப்போம். இதுதான் எங்களோட யாகம்ன்றது. வந்து நான் பார்க்கறது எப்படின்னா வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வந்து நான் வந்து அதில் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுவேன். இந்த ஆராய்ச்சின்றது என்னன்னா எல்லாம் ஏன் குரு வந்து யாகமே எப்போ பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, இவர் எங்கே வந்தாலுமே யாகம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்னன்னா, நம்மளோட எண்ணம் நல்ல எண்ணமாக இருந்தது அப்படின்னா அது மேலோங்கி போகும், தீய எண்ணம் இருந்ததுன்னா அதில் வந்து எரிச்சிடணும் அப்படின்றதான் அதோட எந்த தத்துவமாக நான் பார்க்குறேன்.
தத்துவமா
guruji வந்து பண்ணுறது வந்து யாகம் நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு நல்ல நல்ல எண்ணம் வந்து மேலோங்கணும், தீய எண்ணங்களை அதில் போட்டு எரிச்சிட்டு நீ என்னை புது மனிதனாக உருவாகி வரணும் அப்படின்றதான் அவர் வந்து இது பண்ணுறாரு. லாஸ்ட் இயர் நாங்கள் இதே ஊருக்கு வந்திருக்கோம். வந்தப்போ வந்து ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்னோட லைஃப்லேயே வந்து நான் இது வரைக்கும் நான் வந்து அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் பார்த்ததில்ல. ஹில்ஸில் போயிட்டு அங்கே போயிட்டு மேலே போயிட்டு கோயிலில் வந்து ஒரு பூஜை பண்ணுறதுக்கு, ஆதிசங்கரர் பூஜை வந்து பண்ணுறதுக்காக போனப்போ நான் எல்லாருமே வந்து அந்த ட்ராவல் வந்து ட்ரக்கில் போ அந்த போனது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் பார்த்துட்டு போனாங்க.
நீங்க சொல்றது கொடசாத்ரி மலை இல்லைங்களா?
ஆமாம், கொடசாத்ரி மலை. இந்த கொடசாத்ரி மலைக்கு போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணி போனோம். எப்படி சொல்கிறேன்னா, கட் அடிச்சு போகிறதுலாம் அந்த இது ஹில்ஸ்லலாம் அப்படி தான் போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கே அங்கேருந்து நடந்து கொஞ்சம் தூரம் மேலே ஏறுறப்போ வந்து எனக்குமே கொஞ்சம் யோசனையாக இருந்தது, என்னடா இது மலை காடு மாதிரி போகிறாங்க, குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கோம், எப்படி சேஃபாக கூப்பிட்டு போக முடியுமா அப்படின்னு மாதிரி. அது எல்லாமே ஒரு கேர் பண்ணி ப்ரொடெக்டடாக ஒவ்வொரு குழந்தைங்களையும் வந்து அவர் கேர் பண்ணிக்கிற விஷயம். guruji அவர் வந்து ஒரு தகப்பனாகவும் இருந்து, ஒரு குருவாகவும் இருந்து, ஒரு அம்மாவும் varahi அம்மாவும் இருந்து ஒரு மூணு விஷயத்தையும் செஞ்சுட்டு இருக்காருன்றதை வந்து நான் அங்கே உணர்ந்தேன். அண்ட் then அங்கே மேலே போனோடனே அங்கே நாங்கள் நாங்கள் போனது ஒரு அறுபது எழுபது பேர் நம்ம வந்திருந்தோம். அந்த அறுபது எழுபது பேருமே வந்து ஒரு ஒரு மாதிரி தான் போனோம். இது இல்லாமல் வந்து பார்த்தோன்னா நிறைய டூரிசம் வந்தவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அவங்களும் அப்படியே மேலே ஏறுவாங்க. அங்கே மேலே போன்ட்டு அந்த ஆதிசங்கருக்கு அபிஷேகம் பண்ணப்போ வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய ஒரு ஐ ஓப்பனர் ஆச்சு. எல்லாருமே வந்து ஒரு ஏதோ ஒரு அட்வென்ச்சரு ஃபீல் பண்ணணும் அந்த மாதிரி தான் வந்தாங்க. ஆனால் நம்மளும் அப்படி தான் நினச்சிட்டு வந்தோம். ஆனால் இங்கே வந்து ஒரு அபிஷேகம் பண்ணி ஆதிசங்கருக்கு வந்து இது பண்ணுறது வந்து ஒரு குருவுக்கு வந்து ஒரு எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் அப்படின்றத நான் அங்கே உணர்ந்தேன். அதுக்கப்புறம் guruji வந்து நான் வந்து என்ன ரொம்ப ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அது வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ். அது வந்து என்னால் உணர்வுபூர்வமாக சொல்ல முடியல. அது வந்து பெரிய ஒரு அனுபவம். அதில் வந்து அந்த அந்த ஆதிசங்கரோட சின்ன இது சிலை, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் guruji யே பார்த்த மாதிரி தான் ஃபீல் பண்ணேன் அது ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் இப்போது நம்ம tristhalamத்தில் வந்து குருமார்கள் வந்து சிலை வச்சப்போ அதே எக்ஸ்பீரியன்ஸு லாஸ்ட் ஒரு டூ வீக்ஸ் பிஃபோர் வந்து சிலை பிரதிஷ்டை பண்ணுறப்போ அதே குருவே வந்து அப்படியே அதே முகத்தில் அப்படியே வந்து உட்காரதும் வந்து நான் பார்த்துருக்கேன். இது வந்து ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ், பெரிய ஒரு உணர்வால் சொல்ல முடியாது, வார்த்தைகளால் சொல்கிற வார்த்தைகள் கிடையாது.
வர
குருவோட பயணம் பொறுத்த வரைக்குமே வந்து நம்மளை வந்து ஒரு ஒரு ப்ரொடெக்டடாக ஒரு ஃபேமிலியை தாண்டி ஒரு உன்னோட எண்ணம் எப்படி எப்படியெல்லாம் செதுக்கி கொண்டு வந்துட்டு இருக்காரு, ஒவ்வொரு ஒரு விஷயத்துலையும் கொண்டு வராரு அப்படின்றது ரொம்ப சொல்ல முடியாது, அளவே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு ஆனந்தம், இது ஒரு பேரானந்தம் அப்படின்னு சொல்லலாம். இது அவங்கவுங்க மட்டும் தான் ஃபீல் பண்ண முடியும்.
இது சொல்றதுனால வந்து ஏதோ ஒரு விஷயமா நினச்சிக்கூடாது. பட் இது அவங்க உணரணும். உணர்ந்தா மட்டும்தான் அது வந்து உள்ள உள்ளார்ந்த ஒரு உணர்வு. அது வந்து எப்படி வார்த்தைகளால் சொல்ல முடியல.
கண்டிப்பா சுதாகர், ரொம்ப நல்லா சொல்லியிருந்தீங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் இல்லாமல் குருவுடன் பயணமும் சரி, ஆஹ் varahi அம்மனை பற்றியும் நிறைய சொல்லியிருந்தீங்க.
ம் ம் ம்
ஆஹ் ரொம்ப நன்றி. நமோ varahi, குருவே சரணம்.
நன்றி நன்றி. நமோ varahi. குருவே சரணம்.